ஒவ்வொரு மாநிலத்துக்கும் ஒவ்வொருத்தரை தூக்குனீங்க. இப்போ எங்கள்கிட்ட எங்க இறையை எடுத்து வள்ளுவனுக்கு காவியை போட்டு பார்த்தி அதை எடுபடல. இப்போ வேலை தூக்கி பார்க்குறீங்க. அவரே சொல்றாரு, நானே முருக பக்தன், என் பேரே பழனிசாமின்னு. இந்த முருகனை கும்பிட்டு அந்த பழனிசாமிக்கு பின்னாடி தான் போய் நிற்கணும். சரிதானே?
Periyar Maniammai Institute of Science and Technology, Tanjavur. The world needs you.
Sir, இந்த வள்ளுவர் கோட்டம் வந்து 80 கோடி ரூபாயில இப்ப புதுப்பிக்கப்பட்டு மறுபடியும் ஓபன் பண்ணியிருக்காங்க. சிஎம்க்கு பாராட்டு விழா வந்து நடந்துட்டு இருக்கு. அது மக்களுக்கு எந்த வகையில பயனுள்ளதா இருக்கு?
வள்ளுவருக்கு கோட்டம் இருக்குது, சிலை இருக்குது, குறள் படிக்க ஒரு கூட இருக்காங்கிறது தானே பிரச்சனை. குறள் படித்து அதன் வழி நடக்க இன்னைக்கு வாய்ப்பு இருக்கா? அது இருக்கா? வள்ளுவ பெருமகனார் நமக்கு தந்தருளிய மறைமொழியில் இல்லாத வாழ்வியல் நன்னறி உலகத்துல எங்கேயும் இருக்கா? ஆனா அதுக்கு வாய்ப்பு இல்லையே தங்கச்சி. தமிழ் படிக்கவே வாய்ப்பு இல்லாத ஒரு சூழலை உருவாக்கிட்டு அரசு பள்ளியில தான் இருந்தது, அதுவும் இல்லை. இப்ப அதுவும் ஆங்கில வழியா மாத்திட்டீங்க எல்லாத்தையும்.
சார்,
இது சரி, வரவேற்போம்.
நாளைக்கு இப்போ இந்த பாஜக நடத்துகிற முருகர் மாநாட்டில் யோகி ஆதித்யநாத் கலந்துக்கிறதா சொல்லியிருக்கிறாங்க சார், அது எப்படி வரவேற்பீங்க?
இது நான் அவங்க வரவேற்பாங்க, அவங்களுக்கு விருந்தினர். நமக்கு அதுல உடன்பாடு இல்லை தம்பி. முதல்ல இந்துக்கும் முருகனுக்கு என்ன தம்பி சம்பந்தம் இருக்கு? தம்பி யாராவது சொல்லுங்க தம்பி, முருகன் இந்துவா தம்பி? நான் கேட்கறதுக்கு பதில் சொல்லுங்க யாராவது. முருகன் இந்துவா தங்கச்சி? முருகன் இந்துவா? சிவன் இந்துவா தம்பி? தம்பி தம்பி ஒன்னுன்றது நீ தான் கேள்வி கேட்ட. சிவன் முருகன் இந்துவா?
இந்து தானே, இந்து கடவுள் தானே,
எப்ப இந்து
தமிழ் கடவுள் முருகர்.
நீ ஒண்ணு ஒரு முடிவுப்பா.
சைவம்.
தமிழ் தம்பி கூட்டு பொரியல் அவியல் சோறு சாம்பார் எல்லாம் சேர்த்து சாப்பாடு இந்த மாதிரி வெள்ளைக்காரன் இந்துன்னு ஆகிட்டான். ஏன் முருகனுக்கும் சிவனுக்கும் தெரியுமா அவன் இந்துன்னு? சைவ சைவ கடவுள் அவன். அதுல நாங்க வீர சைவர்கள். உங்களுக்கு இப்போதைக்கு அரசியல் இல்லை, என்ன செய்யறதுன்னு தெரியல. ஒவ்வொரு மாநிலத்துக்கும் ஒவ்வொருத்தர் தூக்குனீங்க. இப்போ எங்கள்கிட்ட எங்க இறையை எடுத்து வள்ளுவனுக்கு காவியை போட்டு பார்த்தி அதை எடுபடல. இப்போ வேலை தூக்கி பார்க்குறீங்க. ஏதோ ஒன்று உங்களுக்கு போடுறீங்க. இந்து மாநாடு போட்டு அந்த வாக்கை எத்தனை மாநாடு போட்டாலும் ஐயா எடப்பாடிக்கு பின்னாடி தானே போய் நிற்கணும். என்ன தங்கச்சி? அவரே சொல்றாரு, நானே முருக பக்தன், என் பேரே பழனிசாமின்னு. இந்த முருகனை கும்பிட்டு அந்த பழனிசாமிக்கு பின்னாடி தான் போய் நிற்கணும். சரிதானே?
GK மணி அவர்களை வந்து பார்த்துருக்கீங்க.
ஆஹா,
அவருடைய உடல் நலம் எப்படி இருக்கு? பாமக நடக்கக்கூடிய உள்கட்சி பிரச்சனை பத்தி ஏதாவது சொல்லியிருந்தாங்க?
அது ஒன்றும் இல்லை. அது இல்லை, இப்போ நலமா இருக்காங்க. அது உங்களுக்கு தெரியும், அவங்களுக்கு ஒன்றும் இல்லை. அது இந்த அழுத்தம் தான்.
அது தொடர்ச்சியா அதையே நினச்சிக்கிட்டு இருந்ததுனால அது அழுத்தம் அதிகமாகி கொஞ்சம் இதாயிடுச்சு. இப்போ சரியா இருக்காங்க, சரியா இருக்காங்க. இன்னும் ஒரு கொஞ்ச நாள் 2-3 நாள் ஓய்வு எடுத்தா சரியா.
Periyar Maniammai Institute of Science and Technology, Tanjavur. The world needs you.